ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். நீங்கள் எப்படிப்பட்ட கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, நிச்சயமாக சொல்கிறேன், சாயியோட பக்தர்கள் அவங்களோட கஷ்டங்கள் நீண்ட காலமாக தொடர்ந்துக்கிட்டே போகாது. கூடிய சீக்கிரமே ஒரு முடிவுக்கு வரும். சாய் எப்போதுமே கஷ்டப்படுறவங்க பக்கத்தில் தான் இருப்பார். கூடிய சீக்கிரமே அவங்களுக்கான நல்ல ஒரு வாழ்க்கையை அமைத்து கொடுப்பாரு. குடிசையில் இருக்கிறவங்கள தூக்கி கோபுரத்தில் உட்கார வைத்து அழகு பார்க்கும் நம்மளோட சாயி, உங்களோட சாயி, நிச்சயமாக உங்களோட சாயி உங்களையும் கோபுரத்தில் உட்கார வைத்து அழகு பார்ப்பார். நாலு பேரோட உதவியை எதிர்பார்த்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு எந்த ஒரு காரணத்திற்காகவும் மனம் தளர்ந்து போகாதீங்க. கூடிய சீக்கிரமே நாலு பேருக்கு உதவி செய்கிற இடத்துல உங்களை கொண்டு வந்து உட்கார வைப்பார். நாலு பேருக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிற உங்களோட மனது அவருக்கு தெரியாமல் கிடையாது. நாலு பேருக்கு என்ன, நாற்பது பேருக்கு நீங்கள் உதவி செய்வீங்க. இது எல்லாமே நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க. உங்களை எங்கேயுமே அவர் நிரந்தரமாக விட்டு கொடுக்கவே மாட்டார். ஏதோ ஒரு கால சூழ்நிலையினால் இக்கட்டான தருணத்தில் நீங்கள் தலை குனிய நேரிட்டாலும் அது நிரந்தரமானதாக இருக்காது. கூடிய சீக்கிரமே தலை நிமிர்ந்து வாழ்வீங்க. எல்லாரை விடையும், அதாவது உங்களை யாரெல்லாம் தாழ்த்தி பேசுனாங்களோ அவங்கள விட நீங்கள் ஒரு படி மேலே தான் இருக்க போகிறீங்க. இது எல்லாமே ஊர்ஜிதமாகும், நிஜமாகும், நடத்தி காட்டுவார். அது எந்த ரூபத்தில் வேணாலும் நடக்கலாம். அந்த ஒரு அதிசயம். அவர் எப்படி வேணாலும் வந்து உங்களை கை தூக்கி விடலாம். பொருளாதார ரீதியாக கஷ்டப்பட்டுட்ருக்க உங்களோட வாழ்க்கை நிச்சயமாக மென்மேலும் வந்து உயர்ந்து ஒரு நல்ல நிலையை வந்து அடைவீங்க. நல்ல ஒரு வாழ்க்கையை அமைத்து கொடுப்பாரு. நம்மளோட சாய் மோட்டிவேஷன் சேனல் தொடர்ந்து பார்க்குற உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மே ஒன்றாம் தேதி குரு பெயர்ச்சி அன்று, அதாவது மே ஒன்றாம் தேதி மதியம் ஒரு மணிக்கு நம்ம ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரியை வந்து படிக்க போகிறோம். நம்ம எல்லாரும் ஒன்றாக இணைந்து யாரெல்லாம் கஷ்டப்பட்டுட்ருக்கீங்களோ பொருளாதார ரீதியாக, அவங்க கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சி பாராயணத்தில் கண்டிப்பாக கலந்துக்கணும். நம்ம எல்லாரும் ஒன்றாக லைவாக வந்து இணைய போகிறோம் நேரலையில். அந்த ஒரு பிரார்த்தனை நிகழ்வில், அந்த ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரி துதிப்பாடுற நிகழ்வில், சாயை துதிப்பாடும் நிகழ்வில் நீங்கள் எல்லாரும் கலந்துக்கணும். அதில் ஒரு லைன் வரும், நீங்கள் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். யாரெல்லாம் பொருளாதார ரீதியாக கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு குபேரனே வந்து ஏவல் புரிவான் அப்படிங்கிற மாதிரி, இது சத்தியம், இது சத்தியம், இது சத்தியம்னு மூன்று முறை வரும்.
தாஸ்கன் அவர்கள் வந்து சொல்லியிருப்பார். அதே தான் நானும் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த பாராயணம் நிகழ்வில் கலந்துக்கோங்க. குபேரனே வருவார் உங்கள் வீட்டுக்கு, உங்களுக்கு வந்து பணி செய்து கொடுப்பார், உங்களோட கஷ்டத்தை எல்லாம் தீர்த்து வைப்பார். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை உங்களுக்கு வந்து அமைய போகுது. கண்டிப்பாக பொருளாதார ரீதியாக யாரெல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களோ அவங்க அனைவரும் வந்து நிச்சயமாக கலந்துக்கணும். மே மாதம் ஒன்றாம் தேதி குரு பெயர்ச்சி அன்று மதியம் ஒரு மணிக்கு சரியாக நம்ம ஷீரடியில் உட்காந்து நம்ம எல்லாரும் ஆத்மார்த்தமாக என்ன பண்ண போகிறோம், ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரி படிக்க போகிறோம், பாட போகிறோம், பாராயணம் செய்ய போகிறோம். சாய்நாத ஸ்தவன மஞ்சரி பாராயணம் குரு பெயர்ச்சி அன்று மே மாதம் ஒன்றாம் தேதி ஒரு மணிக்கு சரியாக நண்பகல் ஒரு மணிக்கு எல்லோரும் நம்பிக்கையோடு கலந்துக்கோங்க. எல்லாரோட கஷ்டமும் தீர்ந்துடும். முக்கியமாக யாரெல்லாம் பொருளாதார ரீதியாக கஷ்டத்தை அனுபவித்துட்ருக்கீங்களோ உங்களோட வாழ்க்கை மென்மேலும் உயர்ந்த ஒரு நல்ல நிலையை அடைவீங்க. அது மட்டும் இல்லாமல் இக்கட்டான நிலையில் இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி, மன அமைதி இல்லாதவங்களும் சரி, எல்லாரும் நம்பிக்கையோடு கலந்துக்கிட்டு நமக்காகவும் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் நம்ம எல்லாரும் ஒன்றா இணைந்து வந்து பிரார்த்தனை பண்ண போகிறோம். அன்றைய நாள் பிரார்த்தனை ஒட்டுமொத்தமாக நம்மளோட வாழ்க்கையவே மாற்றி அமைக்க போகுது. இந்த குரு பயிற்சி அடுத்த ஒரு வருடம் நல்லபடியான ஒரு வாழ்க்கையை வந்து அமைத்து கொடுக்க போகுது. நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும் சரி, இந்த பன்னெண்டு ராசிகளில் நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும் சரி, நம்பிக்கையோடு கலந்துக்கோங்க. எல்லாமே நல்லபடியாக நடக்கும். உங்களோட பிரார்த்தனைகள்லாம் நிறைவேறி கூடிய சீக்கிரமே சாய்க்கு நன்றியும் சொல்லுவீங்க. இது சத்தியம், இது சத்தியம், இது சத்தியம். எந்த ஒரு சூழ்நிலையும் எந்த ஒரு கஷ்டமும் எந்த ஒரு துன்பமும் நிரந்தரமானதாக இருக்காது. எல்லாமே கூடிய சீக்கிரமே மாறிடும். அந்த நம்பிக்கையை மட்டும் இழக்காமல் இருங்க, அது போதும். துணிந்து நில்லுங்க. சாய் உங்கள் கூட இருக்கார். நீங்கள் எப்பேற்பட்ட கஷ்டத்தில் இருந்தாலும், எந்த நிலையில் விளிம்பு நிலையில் இருந்தாலும் சரி, கடைசி நிமிஷத்தில் கூட ஏன் கண்டிப்பாக மாற்றம் நிகழும். கூட அந்த ஒரு வார்த்தை கூட வேணாம், ஒரு வேளை அந்த மாதிரிலாம் கூட யோசிக்க வேணாம். நிச்சயமாக நடக்கும், நம்புங்க. கண்டிப்பாக நடக்கும். நடத்தி காட்டுவார் சாய். உங்களுக்கே தெரியும். நம்பிக்கை மட்டும்தான் நம்மக்கிட்ட இருந்து அவர் எதிர்பார்க்கறது. எந்த ரூபத்தில் வேணாலும் சாய் உங்களை நெருங்கி வருவார். நீங்கள் விழிப்புணர்வோடு நம்பிக்கையோடு இருந்தீங்கன்னா அதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கலாம். எந்த ஒரு காரணத்திற்காகவும் மனம் தளர்ந்து போகாதீங்க. எதிர்மறை சிந்தனைகள் அறவே வேண்டாம். நம்பிக்கையோடு இருங்க, எல்லாமே நிச்சயமாக நல்லதாகவே நடக்கும். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் சாய்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுக்காக, நமக்காக, நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் இந்த நிமிஷம், இந்த ரெண்டு நிமிஷம் நீங்கள் என்ன பிரார்த்தனை பண்ணுறீங்களோ அது நிச்சயமாக நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். சாய்க்கு நன்றி சொல்லுவீங்க, எல்லாமே சத்தியமாகும். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.